நம்ம கடை வீதி கலகலக்கும். என் அக்கா மக அவன் நடந்து வந்தா நம்ம பஸ் ஸ்டாண்டு சும்மா பளபளக்கும்.
கலகலக்கும் அக்கா மக நடந்து வந்தா பல பழக்கும் பச்சை கிளி நடந்து வந்தா
இந்த பச்சை கிளி இவன் நடந்து வந்தா இவ போ முடிஞ்ச இவ ரெட்ட ஜடைய.
ஆமா நீ முடிச்ச இவன் இடையும் துண்டி ஒண்ணு போட்டது போல் துண்டி துண்டி வந்தது என்ன வீதி கலகலக்கும்.
என்னைக்காவது கத்திய நீட்டிக்கிட்டு வர போறேன், குத்தி புதக்கு போதும் தள்ள போற. எதுக்குடா நீ கூட வர்ற? கிட்டத்துல விட.
புருஷி வந்திருக்காங்கடா.
இந்த மணி ஆட்டிடுறியா?
சீரான என் செம்பகமே செம்பகமே உன் சொல்ல எல்லாம் நம்பிட்டேனே தன்னே நன்னானே.
போடுதானே நன்னானே.
இன்னும் கட்டி பிடிக்கும் போது நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்.
ஏங்க அவர் என் கொண்டே பிடிக்கிறாருங்க.
விடு, அவன் வேற மாதிரி வந்தேன், அதை பிடிச்சா சந்தோஷப்படு. உன்னை ஒரு வள்ளி பண்ணி உன் பாவாடையை உருவ போறேன், அப்ப பாரு.
ஏய் பிச் புடு பிச்சு.
ஏன் கட்டி பிடிக்க முடியாது? வேணாம் வேணாம், நீ கட்டி பிடின்னு சொல்லிட்டேன்டா சம்பளத்தை குறைப்ப. வேணாம்.
ஏ குறைக்க மாட்டேன் வாடா, வா, குறைக்க மாட்டேன் வா.
மாமா மருதமணி மாமா லவ் you மாமா.
ஏ வேணாம், ஏ சும்மா ஒரு நாளைக்கு இருக்க இடியாப்பம்லாம் இல்லை, நீ இடியாப்பமே புழுசு.
மாமா இழுத்தக்க சையா இடியாப்பம் கப்ளிங் கப்ளிங் அண்ட் ஓஸ் மாமா.
நீ கப்பலிங்க பத்திரமா வச்சுக்கத்தா, ஏன்ட்ட வேணாம். நான் தேல்கட்டவையே என்னையெல்லாம் நண்பன். அதில் காற்று வேற புழு புழுண்டாடி.
மாமா நான் உங்களை தான் நோங்குறேன்.
என்னைய நம்பாத, என்னைய நம்பினா அதுக்கு ஏமாந்து போயிடுவேன். என்கிட்ட எந்த சங்கதியும் இல்லை.
சும்மா சாப்பிடுங்க ப்ரோ.
ஏழை சாப்பிடுண்டா அதுல விஷம் தடவி இருக்குண்டா அர்த்தம்டா. உன் நீ சாப்பிடுன்னு சொல்லிட்ட சோழியை முடிச்சிட்ட. காலையில ஏண்டா ஏழு மணிக்கே நொட்டி நொட்டி பிடிக்கிற அப்படின்னு சம்பளத்தை மொத்தமா காலி பண்ண தர்ற. எனக்கு வேணாம்.
நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு, சும்மா கும்முன்னு ஏறுதுக்கு எனக்கு.
நான் விட்டெறிஞ்ச சல்லிய அப்படி ஊத்திக்கிட்ட மில்லிய நம்ம சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு.
மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி, மழை பெஞ்சு ஊரெல்லாம் தண்ணி.
இல்லை உன் வாயை மூடி மூடி அந்த பல்லு கீறி விட்டுக்கிட்டே இருக்குடா.
என் வாய என்ன மதத்துக்கு நீ மூடுற? இல்ல எதுக்குடா மூடுற? நான் பாடு சொல்றேன், நான் பாடு சொல்லுவேன். நீ அது நான் ஓ வாய மூடுறேனா? மழை பெஞ்சு ஊரெல்லாம் மலையாண்டி சாமிக்கு ஏன்டா ஏதாவது ஏதாவது என்ன சொல்ல
ஏன் அப்படி பண்ற? என்ன
சொல்ல விட மாட்டேங்கிறேன்.
நீங்க சொல்ல விடுங்க அவரை, பாவம் இல்ல அவரும். அங்க பாருங்க ஆளுக்கு இருக்க வாயை பாருங்க, பச்சை மண்ணு மாதிரி இருக்காரு.
கடல் எல்லாம் இத்தனை தண்டி கண்ட.
கெண்ட.